வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் மகா மார்க்கெட் இன்சைட் tamil. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா gold versus silver. So gold மற்றும் silver வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க போறோம். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ஸ்ல வந்து நீங்க எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், எதில் இன்வெஸ்ட் பண்ணா பெஸ்ட் ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா உங்களுக்கு புரியுற மாதிரி இந்த வீடியோவில் நான் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா வந்து நம்ம கோல்டை பத்தி பார்க்கலாம் வாங்க. ஸோ கோல்டுன்றது ஒரு ட்ரஸ்ட் அண்ட் சேஃப்டி திங் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா வந்து நீங்க ஹிஸ்டரி எடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கிரைசஸ் லைக் வாரா இருக்கட்டும், அது இல்லாம கொரோனா டைம்லயா இருக்கட்டும். ஸோ கொரோனா டைம்ல வந்து மார்க்கெட் வந்து ரொம்பவே சரிஞ்சிச்சு. ஸோ மார்க்கெட் வந்து சரிவு ஏற்பட்டுச்சு. கொரோனா டைம்ல நிறைய வேலைகள் இருந்தாங்க. ஸோ அந்த டைம்லயே வந்து இந்த கோல்டுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து ஒரு ஸ்டேபிளா தான் வந்து இருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாம gold வந்து இப்போ வந்து குறிப்பா இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் வந்து ஒரு நல்ல வெல்த் கிரியேஷனா வந்து நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம இது வந்து festival times and ornaments, I mean எதுக்காக யூஸ் பண்றாங்க அப்படின்னா வந்து டவுரி சிஸ்டம், அதாவது வெட்டிங் டைம்ல வந்து இது அதிகமாக யூஸ் பண்ணப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாம gold வந்து பேங்க்ஸ், இந்தியன் பேங்க்ஸ் வந்து ஹோல்டு பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து gold மேல இருக்கிற ட்ரஸ்ட். அதே போல வந்து நீங்க கோல்டுடைய ஹிஸ்டரி மேப் எடுத்தீங்க அப்படின்னா வந்து ஸ்லோ ஸ்டெடியா வந்து மூவ் பண்ணிட்டு மேல சைடு தான் கிராப் போயிட்டே இருக்கு. ஸோ அதனால வந்து gold மேல இருக்கிற ட்ரஸ்ட் வந்து இன்னும் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே போகுதே தவிர குறையல. ஸோ இப்போ ரீசெண்ட் டேஸ்ல பாத்தீங்க அப்படின்னா வந்து மார்க்கெட்ல நிறைய வந்து கிரைசஸ் வருது. ஸோ நீங்க யூஎஸ் ஃபெட் மீட்டிங்ஸ் எல்லாம் பாத்தீங்க, யூஎஸ் டேரிப்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பங்குச்சந்தையில வந்து நிறைய சரிவுலாம் வருது. ஸோ அந்த டைம்லயும் வந்து இந்த கிரைசஸ்லயும் வந்து gold வந்து ஸ்டேபிளா வந்து அதனுடைய போக்குல வந்து ஹையர் ஹை ஹையர் ஹைல போயிட்டே இருக்கு. ஸோ gold வந்து ரொம்பவே நம்பப்படுற ஒரு திங் வந்து இந்தியாவில், மற்றும் குறிப்பாக சொல்ல போனா நம்ம தமிழ்நாட்டில் வந்து gold வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கு. ஃபேமிலிஸ் அண்ட் investment investment யார் லாங் டேர்ம் ப்ராஸ்பெக்டிவ்ல இன்வெஸ்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த gold வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ இதுல வந்து சில டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு. ஸோ அதை சொல்றேன் வாங்க. டிஸ்அட்வான்டேஜஸ்னா என்ன அப்படின்னா வந்து நீங்க வந்து ஒரு சின்ன கேபிட்டல் யூஸ் பண்ணி அதுல வந்து அதிகப்படியான ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியாது. அதே போல வந்து ஒரு ஷார்ட் டேர்ம்ல வந்து ஹை ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற திங் இது கிடையாது. கோல்டுல வந்து நீங்க லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து கண்டினியூஸா வந்து அதிக கேபிட்டல் யூஸ் பண்ணி லாங் டேர்ம்ல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகப்படியான ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இதுல இருக்கிற ஒரு டிஸ்அட்வான்டேஜஸ். அது மட்டும் இல்லாம வந்து இந்த கோல்டுல வந்து நீங்க வந்து as a thing, I mean மார்க்கெட்டை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரிஸ்க் வந்து ரொம்ப குறைவு. ஸோ மார்க்கெட்ல வந்து ஏற்றத்தாழ்வுகள் வரும்போது ஃபிளக்சுவேஷன் அதிகமாகும். ஸோ ஃபிளக்சுவேஷன் அதிகமாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா மார்க்கெட்ல வந்து சரிவு ஏற்படும். ஸோ அதில் வந்து லாசஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல வந்து அதுல வந்து நாலேஜ் இல்லாம உங்களால பண்ண முடியாது. ஸோ கோல்டுன்றது யூஸ்வலா வந்து பப்ளிக் வந்து நிறைய வந்து investment பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து நாலேஜ் பேஸ்டா வந்து நீங்க அதிகம் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு ஸ்டேபிளா வந்து இதுல வந்து இன்கம், ஐ மீன் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து ஆபரணமாகவும் யூஸ் பண்ணிக்கிறோம் கோல்டை. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இதனுடைய அட்வான்டேஜ், டிஸ்அட்வான்டேஜஸ். ஸோ இப்போ வாங்க நெக்ஸ்ட் வந்து நம்ம சில்வரை பத்தி பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ வந்து silver பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு அண்டர் ரேட்டட் பவர்ஃபுல் டூல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இதுல என்ன அப்படின்னா industrial demand, I mean solar panels வந்து தயாரிக்கிறதுக்கும் இவி எலக்ட்ரானிக்ஸ் துறையிலையும் வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா green energy future. So I mean இப்போ வந்து இருக்கிற பொல்யூஷன்ஸ்ல வந்து இப்போ கிரீன் எனர்ஜி வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கு. ஸோ இந்த செக்டர்ல வந்து சில்வருடைய டிமாண்ட் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ அதனால வந்து கோல்டை பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா மூவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கு. ஸோ இது சடனா வந்து எக்ஸ்ப்ளோஷன் மூவ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ I மீன் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா நீங்க சில்வர்ல ஸ்மால் இன்வெஸ்ட் பண்ணாலும் ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ ஏன் அப்படின்னா வந்து இதில் நிறைய துறைகள்ல வந்து இப்ப சில்வர்ன்றது அதிகமா யூஸ் பட யூஸ் பண்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து இது யாருக்கெல்லாம் சூட்டபிள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. யாருக்கெல்லாம் சூட்டபிள்னு பாத்தீங்கன்னா யங் இன்வெஸ்டர்ஸ். அது அது மட்டும் இல்லாம இதுல ரிஸ்க் கொஞ்சம் அதிகம். ஸோ யாரெல்லாம் வந்து நான் ரிஸ்க் எடுக்க தயாரு அப்படின்னு நம்புறீங்களோ ஸோ அவங்களுக்கு வந்து இது வந்து சூட்டபிள். அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து இதுல ஹை வாலட்டிலிட்டி இருக்கு. ஸோ நீங்க கோல்டுல பாத்தீங்க அப்படின்னா வந்து வாலட்டிலிட்டி பிளக்சுவேஷன் அதிகமா இருக்காது. ஸோ நீங்க எப்பயுமே பார்க்க முடியாது ஒரே நாள்ல வந்து ஒரு டென் தௌசண்ட் கம்மியாயிடுச்சு, டுவெண்ட்டி தௌசண்ட் கம்மியாயிடுச்சு அப்படின்ட்டு. பட் வந்து சில்வர்ல வந்து பிளக்சுவேஷன் அதிகமா இருக்கும். ஸோ இதெல்லாம் நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி யாருக்கு இருக்கோ அவங்க மட்டும் இந்த சில்வர்ல வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஹிஸ்டரியை பார்த்தீங்க அப்படின்னா வந்து gold வந்து ஸ்லோ ஸ்டெடியா க்ரோத் ஆகுது. silver பார்த்தீங்கன்னா சடன் எக்ஸ்ப்ளோசிவ் மூவ் ஆகுது. ஸோ ஸ்மார்ட் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதாவது gold silver கோம்போ, அதாவது இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஹெட்ஜ் பண்ணுவாங்க. நீங்க ஹெட்ஜ் பண்றது மார்க்கெட்ல ஹெட்ஜ் பண்றது பார்த்திருப்பீங்க, ஹெட்ஜ் ஃபண்ட் மேனேஜர் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஹெட்ஜ் பண்ணுவாங்க. அதாவது கோல்டையும் பிளஸ் சில்வரையும் வந்து கால்குலேஷன் மேத்தமேட்டிக்கல் பிரகாரம் வந்து ஹெட்ஜ் பண்ணி வைப்பாங்க. சப்போஸ் gold மேல போகும்போது silver கம்மியாச்சுன்னா ஸோ இதனுடைய லாஸை வந்து அது பேலன்ஸ் பண்ணிக்கும். ஸோ இதுதான் வந்து ஹெட்ஜ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு மீனிங். ஓகேங்களா? ஸோ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா வந்து இந்த silver வந்து சில டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்கு. சில டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா இப்போ gold வந்து ஸ்லோ ஸ்டெடியா போயிட்டு இருக்கு. ரிஸ்க் டேக்கர் மட்டும்தான் இதை வந்து வாங்க முடியும். ஸோ நான் வந்து silver வாங்குறேன், இப்போ வந்து சில்வருடைய ரேட் வந்து ஹைல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுல நீங்க ரிஸ்க் எடுக்கவும் தயாரா இருக்கணும். ஸோ ரிஸ்க் எடுக்க தயார் இல்லை அப்படின்னா நீங்க இதை வந்து அவாய்ட் பண்றதே உத்தமம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா வந்து gold மாதிரி, ஸோ gold இருக்கிற மாதிரி வந்து உங்களுக்கு ஸ்லோ ஸ்டெடியா வந்து டவுன் ஆனாலும் ஸ்லோ ஆகும், அப் ஆனாலும் ஸ்லோவா மூவ் ஆகும். ஸோ அது போல இல்லாம சில்வர்ன்றது ஹை வாலட்டிலிட்டி இருக்கிறதால வந்து ஹையா மூவ் ஆகும், ஹையா டவுன் ஆகும். ஸோ இதுல வந்து சில நாலேஜ், ஐ மீன் நான் மார்க்கெட் நாலேஜ் இல்லாதவங்க வந்து இந்த இன்வெஸ்ட் பண்ணும்போது ஸோ நீங்க வந்து ரிஸ்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ ரிஸ்க் இருக்கிற ஃபேக்டர்ல வந்து உங்களுடைய மணி லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. ஸோ இதுதான் நண்பர்களே ஒரு gold வெர்சஸ் silver-க்கான ஒரு கம்பேர் பண்ணிய வீடியோ. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க மற்றும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.